வணக்கம். 1961ஆம் ஆண்டு மே மாதம் 27ஆம் தேதி வெளியான மலர்ந்ததுதான் இந்த பாசமலர். கிட்டத்தட்ட படம் வெளியாகி 63 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்னும் 100 வருஷம் ஆனாலும் சரி, 300 வருஷம் ஆனாலும் சரி, பாசமலரை நம்மால மறக்கவே முடியாது. அண்ணன் தங்கை அப்படிங்கிற உறவு இருக்கிற வரை பாசமலர் படம் பத்தி 10 பேராவது பேசிட்டு இருக்கிறதுக்கு இந்த உலகம் அழியக்கூடிய கடைசி தருணத்துக்குள்ள யாராவது ஒருத்தன் இந்த படத்தை பத்தி புலம்பிக்கிட்டே இருப்பான். அப்படிப்பட்ட ஒரு புலம்பலுடைய விஷயமா தான் நான் உங்கள்கிட்ட பல விஷயங்களை பகிர்ந்துக்கிறேன். சிவாஜியினுடைய நடிப்பு இதை விட பிரமாதமா யாருமே நடிக்க முடியாது. அதே போல சிவாஜிக்கு இணையாக சாவித்திரியை விட வேற எந்த நடிகையும் இந்த கதாபாத்திரத்துக்கு பொருந்தவே முடியாது. சாவித்திரியினுடைய முகத்தை பாருங்க, அவ்வளவு அழகி அவங்க, அவ்வளவு குழந்தைத்தனமான ஒரு முகம் அது. அந்த குரல் இருக்குல்ல, வாய்ஸ் இருக்குல்ல, அவ்வளவு அவ்வளவு அம்சமா இருக்கும். இதை பார்க்கும் போதெல்லாம் ஒரு நடிகையை பத்தி நம்ம தவறா நினைக்கிறோம். ஏன் நடிகை சாவித்திரியினுடைய கடைசி கால வாழ்க்கை எப்படி இருந்ததெல்லாங்கிறத பத்தி கூட நம்ம நிறைய பேருக்கு தெரியும். ஆனா இந்த படத்துல சாவித்திரியை பார்க்கும்போது ச்சே, இப்படி ஒரு தங்கச்சிடா ச்சே அப்படின்னு இருக்கும். ஏன்மா தாயே, ஏமா உனக்கு இந்த வாழ்க்கை இப்படி பாழ்படுத்திட்டியமா உன் வாழ்க்கைய அப்படின்னு சொல்லாதவங்களே நினைக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு பாந்தமான பால் மாறாத ஒரு முகம்தான் சாவித்திரியோட. கண்ணு பேசும் சாவித்திரி. நடிகையர் திலகம்னு யாரு வச்சாங்கன்னு தெரியல, சரியா வச்சிருக்காங்க, சரியா வச்சிருக்காங்க. இந்த சொத்து அது இதுன்னு இப்படி எல்லாம் குடைச்செல்லாம் கொடுக்க ஒரு கட்டத்துல சொத்தை எல்லாம் எழுதி கொடுத்துருவாரு சிவாஜி. இதுக்கு இடையில அவர் வந்து ஜெமினி கணேசன், இந்த சொத்தெல்லாம் வச்சுட்டு நாங்க என்ன பண்ண போறோம், எங்களுக்கு வேணாங்கன்னுவாங்க. நீங்க வேணும் வேணாம்லாம் ஒன்றும் சொல்ல முடியாதுங்க, தங்கச்சி பேருக்கு அவர் எழுதி கொடுத்துட்டாரு, கோர்ட் ஆர்டரு, இதை மாற்ற முடியாதுங்க, இந்தாங்க அந்த பத்திரம்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொத்து பத்திரம் எல்லா விஷயத்தையும் கொடுத்துருவார் சிவாஜி. அதுக்கப்புறமா டாக்டர் இல்லையா, வெளிநாட்டுல ஒரு மருத்துவம் படிக்கிறதுக்காக இவங்க முன்னாடியே திட்டமிட்டு இருப்பாங்க. அது சம்பந்தமா வரும். எப்படி இப்ப வந்த விஸ்வாசம் படத்துல வெளிநாட்டு படிக்க போறதுக்காக நயன்தாரா நினைப்பாங்க. இதெல்லாம் அங்க அப்பவே பண்ணிட்டாங்க, பிளாக் அண்ட் ஒயிட் காலத்திலே பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டான். இனி எந்த ஒரு சீன் வைக்கிறதா இருந்தாலும் அதுக்கு எவிடன்ஸு, அதுக்கு ஒரு ரெஃபரன்ஸு பழைய படங்கள்ல இருக்கு. எந்த படமானாலும் அம்மாவை கொன்றவனை பழி வாங்குவேன் 1000 படம் இருக்கு பிளாக் அண்ட் ஒயிட்ல. தங்கச்சியை சீரழித்தவனை கொன்றே தீர்வேன் படம் இருக்கு, 1000 படம் இருக்கு. வாழ்க்கையில படிச்சு பட்டதாரியாக்கி பெரிய உயரத்துக்கு வந்துடுவேன் படம் 1000 படம் இருக்கு. எல்லாத்துக்கும் கதை இருக்குது. அந்த கதையிலேருந்து நீங்க எடுத்துக்கிட்டு ரெஃபரன்ஸ் வச்சுக்கிட்டு அடிச்சு விடலாம் நீங்க. சரி, அப்ப எம்என் ராஜத்துக்கு இது மாதிரி ஒரு வாய்ப்பு வந்திருக்கு அப்படின்னு சொல்ல, தாராளமாக போட்டோம், என் மனைவி அப்படி படிக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமை தான், அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை நான் இப்போ உடனடியாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் சொல்ல, குழந்தை பிறந்திருக்கும். இங்கே சிவாஜிக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கும், அங்கே சாவித்திரிக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கும். குழந்தைய பார்த்துக்கிறது நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சிவாஜி சார் சொல்லிடுவார். எம்என் ராஜம் விமானத்தில் ஏறி பறந்துருவாங்க வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறது. இப்போ சிவாஜி கூடவே இருக்கிறது யாருனாக்கா அந்த வீட்டு சிவாஜி கிட்ட இருந்த வேலைக்காரன் தான். இந்த வேலைக்கார கதாபாத்திரங்கள் தமிழ் சினிமாவில் ரொம்ப மரியாதையாகவும் ரொம்ப விசுவாசத்துக்கு பெயர் போனதாகவும் நிறைய படங்கள்ல காமிச்சிருப்பாங்க. நிறைய படங்கள் இருக்கு. அதே போலதான் இந்த படத்துலையும் காமிச்சிருப்பாங்க. ஒரு நாள் வந்து அந்த சிவாஜி வீட்டினுடைய வேலைக்காரர் அந்த ஐயா வந்து சாவித்திரி வீட்டுக்கு போகும்போது சாவித்திரி அவங்க மாமியார் வந்து அடிச்சிட்டு இருப்பாங்க. அத்தை ஜெமினி கணேசனோட அத்தை வந்து அடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்துருவாங்க. பார்த்துட்ட உடனே வாங்கய்யா, எப்படி இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சிரிச்சுட்டே பேசுவாங்க. ஏம்மா மறைக்கிறீங்க, எல்லாம் நடந்ததை தான் நான் பார்த்துட்டேன், என் கண்ணு குருடா போயிருந்துருக்கலாமா, இதை ஏன் எனக்கு பார்க்கறதுக்கு கண்ணு இருந்துச்சு நானே அப்படின்னு. அண்ணங்கிட்ட இதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேணாமா. ஏ யாரா நீ, திறந்த வீட்டுக்குள்ளார நாய் வந்த மாதிரி உள்ள நுழைஞ்சிட்டு நீ வெளியே போடா அப்படின்னு அந்த ஜெமினியோட அத்தை சொல்லுவாங்க. நாயா மட்டும் நான் இல்லைங்க, மனுஷனா பிறந்து தொலைஞ்சிட்டேன். நாயா மட்டும் இருந்திருந்தனாக்க இவங்க என்னை வளர்த்துருக்காங்களே, அதுக்கு இந்நேரம் நீங்க அடிச்சதுக்கு உங்க கையை கட்டிச்சு தனியா கொண்டு வந்திருப்பாங்க இந்த நாய். என்ன பண்றது, மனுஷனா பிறந்து தொலைஞ்சிட்டேனே டயலாக் பாரு அப்படி. ஆனா இவரால் தாங்கிக்க முடியாது. சிவாஜிட்ட சொல்லுவார். அதுக்கப்புறம் தான் சொத்து பத்து எல்லாத்தையும் எழுதி கொடுப்பாரு, எல்லாமே இருக்கும். அவர் கூடவே இருப்பார். நான் எனக்கு இந்த ஊர்லயே இருக்கிறதுக்கு பிடிக்கல, அப்படியே எங்கேயாவது போகலாம் அப்படின்னு இருக்கேன்னு சொல்லிட்டு குழந்தையையும் தூக்கிக்கிட்டு வேலைக்காரரையும் அந்த கூட்டிக்கிட்டு அப்படியே தேசாந்திரமாக போவார். திருப்பதிக்கு போவார், பழனிக்கு போவார், அந்த கோயிலுக்கு போவார், இங்கே போவார், அங்கே போவார், அப்படியே இருப்பார். ஒரு கட்டத்தில் தாடியெல்லாம் வளர்ந்துரும், தலையெல்லாம் நரைச்சிரும், லேசாக வயசாக ஆரம்பிச்சிரும், உடல் நலிவாயிடும், பசி பஞ்சம் காசு இல்லை அப்படிங்கிறதுக்கு கோட்டெல்லாம் ஒட்டு போட்டிருக்கிற நிலமை வந்துடும். ஐயா ரொம்ப அயற்சி ஆயிட்டீங்க ஐயா, இதுக்கு மேலே வேணாங்க ஐயா, வாங்க ஐயா ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்ல சரின்னு ஊருக்கு வந்துடுவார். பையன் குழந்தையா இருந்த பையன் இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்துருவான். பட்டாசெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டு இருப்பார். அப்பா எங்கப்பா போகிறோம் அப்படின்னு. டேய் உனக்கு ஒரு அத்தை இருக்காங்கடா. அப்படியாப்பா? ஆமாண்டா, பக்கத்து தெருவில் தான் இருக்காங்க, அந்த அத்தையை போய் பார்க்க போகிறோம். உன்னை இது வரைக்கும் பார்த்ததே இல்லையா, உன்னை பார்த்தா விடவே மாட்டா, இங்கே இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிருவா.
அவளுக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அப்படியா, அவளுக்கு நான் இந்த பொம்மையை கொடுக்கட்டுமா அப்படின்னு அந்த பையன் கேட்பான். கொடுத்து கொடுத்தே பழக்கமான அந்த அண்ணங்காரனோட பையன் அவனும் கொடுத்து கொடுத்தே பழகணும் அப்படின்னு ஆசைப்படுற கேரக்டரைசேஷன். நான் இந்த பொம்மையை அந்த பாப்பா கொடுத்துட்டுமா அப்படின்னு, சரிடா குடுடா அப்படின்னு சொல்லிட்டு பையனையும் கூட்டிக்கிட்டு அந்த அழுக்கு ட்ரெஸ்ஸோட ஒட்டு போட்ட ட்ரெஸ்ஸோட அங்கே போய் கதவை தட்டுவார். அந்த அத்தைக்காரி எதுக்கே வந்த, ஏன் வந்த, நான் பிச்சைக்காரன்லாம் நினைச்சேன் அப்படி இப்படின்னு பேசுவாங்க. அப்படியே கண்ணை ஒண்ணு காயப்படுத்துவாங்க. நமக்கெல்லாம் அடிச்சு கொன்னுடலாம் போல இருக்கும் அந்த அத்தைக்காரியை. அப்படியே சிவாஜி அப்படியே கூனி குறி சொல்லுவார், அம்மா நான் வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டு ரொம்ப நொந்து போயிருக்கேன், தயவு செஞ்சு திட்டாதீங்க என்ன அப்படின்னு. இந்த வார்த்தை எவ்வளவு வலி மிகுந்த வார்த்தை, வலிமை மிகுந்த வார்த்தை பாருங்களேன், டயலாக். அதுக்கப்புறமாவும் திட்டிகிட்டே இருப்பாங்க இறக்கமே இல்லாம. சரி, என்னை திட்டினாதான் உங்களுக்கு நிம்மதினா திட்டுங்க. ராதாவை பார்க்கணும். ராதா கோயிலுக்கு போயிருக்கா, இப்ப இல்லை இங்க. ஆமா, அவங்க குழந்தையோட தான் போவாங்க, எல்லாரும் போயிட்டாங்க வெளியில அப்படி இப்படின்னு சொல்லிடுவாங்க. சொல்லி கதவை சாத்திடுவாங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டு வாசல்லையே அந்த பட்டாசு கூடையையும் வச்சுட்டு சிவாஜி வருவார், அந்த பொம்மையையும் அப்படியே அந்த பையன் வச்சுட்டு ரெண்டு பேரும் நடந்து தெருவில் அப்படியே நடந்து போயிட்டே இருப்பாங்க. அப்படி நடந்து போயிட்டே இருக்கும்போது ஐயோ அந்த பாப்பா பட்டாசு எல்லாம் தெருவில் எல்லாரும் வெடிச்சிட்டு இருப்பாங்க. ஒரு குழந்தை அங்கேருந்து ஓடி வரும். அப்பா அப்பா அந்த குழந்தைய பார்ப்பா அப்படின்னு சொல்ல அந்த குழந்தைய அப்படியே தூக்குவாரு. அப்படி தூக்குற சமயத்துல பார்த்தாக்கா அந்த பட்டாசு வெடிச்சு சிவாஜி சாருடைய கண்ணு போயிடும். கண்ணுக்கு கண்ணா வளர்த்த தங்கச்சியை விட்டும் பிரிஞ்சாச்சு, கண்ணையே இழந்தாச்சு, கண்களையும் இழந்தாச்சு. அப்ப எல்லாரும் கைத்தாங்களா கூட்டிட்டு வந்து அந்த பையன் அப்படியே கூட்டிட்டு வந்து வீட்டில் போட்ட வீட்டில் படுக்கையில படுத்த. இந்த சமயத்துல இப்படி வந்து போன விஷயங்களை எல்லாத்தையும் அவங்க பேசிக்க, அந்த பேசிக்கிட்ட விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட சாவித்திரி ஓடி போய் நான் எங்க அண்ணனை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்ல, உங்க அப்பா ஜெமினி கணேசன் வந்து ஊருக்கு போயிருப்பார், தஞ்சாவூர் போயிருப்பார். தஞ்சாவூர்னா என்ன, சிவாஜியோட சொந்த ஊர் இல்லையா? நிஜத்துல இயல்பா தஞ்சாவூர் பக்கத்துல சூரக்கோட்டை தானே சிவாஜி சார் நடிகர் திலகத்துக்கு சொந்த ஊரு அதுவா? அதே போல இந்த படத்துல தொழிற்சாலையோட பேர் என்ன தெரியுங்களா? சின்னையா தொழிற்சாலை அப்படி பேரு பாருங்க, சின்னையா சிவாஜியோட அப்பா பேர். இப்படி எல்லாமே கனெக்ட் ஆகுற மாதிரி வச்சிருப்பாங்க. அப்ப எங்க வீட்டுக்காரர் ஒன்றும் சொல்ல மாட்டாரு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுவிறுன்னு சாவித்திரி தன்னுடைய அண்ணனை தேடி வீட்டுக்கு வந்து ஓடி வருவாங்க. அப்படி ஓடி வந்தாக்கா இந்த சமயத்துல அண்ணா அண்ணா. யாரு? ராதாவா? ராதா அப்படின்னுவார். என்னண்ணே என்னைய பார்க்க மாட்டேங்கிற? இல்லம்மா, என்னால உலகத்தை பார்க்கவே முடியாதுமா அப்படின்னுவார். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இந்த படத்தினுடைய கிளைமாக்ஸ் காட்சி, இந்த கிளைமாக்ஸ் காட்சிக்காக சிவாஜி சார் முத நாளே பீம்சிங்கை கூப்பிட்டு ஆரூர்தாஸை கூப்பிட்டு யூனிட்ல எல்லாருக்கும் சொல்லிடுங்க, நாளைக்கு காலையில கிளைமாக்ஸ் சீன் எடுக்கிறோம், யாரும் என்கிட்ட பேசக்கூடாது, யாரும் என்கிட்ட பேசுறதுக்கு பக்கத்துல வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாராம். கரெக்டா வந்துருங்க அப்படின்னு ஆரூர்தாஸ் டீ சொல்லிட்டாரு. இவர் அடுத்த நாள் காலையில 7 மணிக்கு ஆரூர்தாஸ் வந்த சமயத்துல மேக்கப் ரூமுக்கு போய் ரங்கசாமி அப்படின்னு ஒரு ஐயா மேக்கப் மேன், அவர் தான் சிவாஜிக்கு மேக்கப் மேன் போடுறவர், அவர் வந்து மேக்கப் போடுறவர். அவர்கிட்ட போய் இன்னும் அண்ணன் வரலையா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் அங்கே கையை காமிச்சாக்க அப்படியே அந்த கிழிஞ்ச கோட்டு, தாடி, அழுக, கண்ணு கருவளையம் அப்படிங்கிறதோட சிவாஜி சார் உட்கார்ந்துருக்கிறத பார்த்துட்டு இது சிவாஜியா அப்படின்னு நம்பவே முடியலையா ஆரூர்தாஸால. இதையும் ஆரூர்தாஸ் தன்னுடைய சுயசரிதையில குறிப்பிட்டிருக்காரு. அண்ணே வணக்கண்ணே. ஆ வந்துட்டியா, சரி, டைலாக் பேப்பர்லாம் ரெடி தானே? சரி, நீ போய் முதல்ல சாப்பிட்டு வந்துரு. அண்ணே நீங்களும் வாங்கண்ணே சாப்பிட. நான் சாப்பிடலடா, கமலா மாட்ட காலையில ஒரு டம்ளர் காஃபி மட்டும் கொடு போறோம், நான் இன்னைக்கு சாப்பிட போறதில்ல அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். இந்த கிளைமாக்ஸ் சீன்ல நான் சாப்பிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். இன்னைக்கு கிளைமாக்ஸ் எடுக்கிறோம்ல, அதனால சாப்பிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நீங்களாம் போய் சாப்பிட்டு வந்துருங்க. சாவித்திரி வந்துருச்சா? காலையில சாப்பிட போறதில்ல, மதியானம் சாப்பிட போறதில்ல, ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு சாயந்தரம் தான் வெளுத்து கட்ட போறேன், அதனால சாப்பிட போறதில்ல, நீ போய் சாப்பிட்டு வா. சாவித்திரி வந்துருச்சா? ஆ பாக்குறேங்க. அண்ணன் நீங்க வந்துட்டீங்களான்னு கேட்டாரு அப்படின்னாக்கா சாவித்திரி அங்கே உட்காந்து ரைட்டு, அண்ணன் உங்களை வர சொன்னாருன்னா, அண்ணன் வணக்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சிவாஜியை பார்க்க, மாமா உட்காருமா, அம்மாடி போய் சாப்பிட்டு வந்துடுறியா, வேலையை ஆரம்பிச்சிருவோம் கடை கடன்னு. இன்னைக்கு வந்து கிளைமாக்ஸ் சீன், இந்த சீனை பார்த்துட்டு இந்த மொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களும் கதறி அழுகணும், அப்படி அழ வைக்கணும் நம்ம நடிப்பு. என்ன போய் சாப்பிட்டு வாடா கண்ணு, சாப்பிட்டு வா அப்படின்னு சாவித்திரியை சொல்ல, இல்லைண்ணே காலையிலேருந்து நான் சாப்பிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன், அதான் நடிகர் திலகம், அதான் நடிகர் திலகம் அப்படின்னு சாவித்திரி சொல்ல, ஏப்பா? இல்லை இந்த கிளைமாக்ஸ் சீனோட அப்படியே ஒன்றி போய் நடிக்கணுங்கிறதுக்காக நான் சாப்பிடலைண்ணே காலையிலேருந்து, நான் சாப்பிட போகிறதில்ல, ஷூட்டிங் முடிஞ்ச பிற்பாடு தான் சாப்பிடணும். ஆடா என்னை மாதிரியே இருக்கே நீ, அதான்டா அதான்டா வேணும், ரைட்டா? வேணும்னாக்கா நம்ம மோரை தண்ணி கொஞ்சோண்டு சாதத்தை போட்டு மோரை கலந்து நீராகாரம் மாதிரி 2 டம்ளர் குடிச்சிக்கலாம் அப்படின்னு சிவாஜி சார் ஐடியா கொடுக்குறாரு.
அவருக்கு அவங்க சிவாஜி சார் படப்பிடிப்பு நடக்குதுனாக்க கமலாம்மா சமைச்சு அந்த யூனிட்ல இருக்கிற 50 பேரும் சாப்பிடுவாங்க. ஆனா அத்தனை பேரும் சாப்பிட்டாலும் அன்னைக்கு சிவாஜி சார் சாப்பிடல. கிளைமாக்ஸ் சீனுக்காக சாப்பிட மாட்டேன்ட்டாரு. சாவித்திரி அம்மாவும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன டெடிகேஷன் பாருங்க. அப்ப நடிக்கிறாங்க அந்த சீன். அம்மா எனக்கு கண் பார்வை போயிடுச்சுமா. அது என்னன்னா இது உனக்கு இப்படி ஒரு கெடுதல், என்னன்னா இது உன்னையும் என்னையும் எந்த விதி பிரிச்சிச்சோ அதே விதி தான் என்னை இப்படி ஆக்கிருச்சுமா. நாம உனக்கு ஞாபகம் இருக்கா, நாம சின்ன வயசுல இருந்தோமே, அப்ப நீ அழுவிய, நான் உன்னைய மடியில போட்டுக்கிட்டு கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போகலாம் கைவீசு, மிட்டாய் வாங்கலாம் கைவீசு அப்படின்னு எல்லாம் சந்தோஷமா பாடுவோம். அந்த சின்ன வயசாவே நாம இருந்திருக்க கூடாதா அப்படின்னு அப்படியே ஒரு அழுகை. இப்ப சிவாஜி சார் ஒண்ணு கேட்பார், எனக்காக ஒரு உதவி செய்வியாமா? அண்ணே என்னென்ன சொல்லுங்கண்ணே. எனக்கு ஒரு ஆசைம்மா, செய்ய முடியுமா? இந்த ஏழைக்கு, நான் ஏழையா இருக்கேனே, செய்ய முடியுமாம்மா? அண்ணே என்னென்ன இது மாதிரிலாம் சொல்ற, சொல்லுங்கண்ணே. இல்லம்மா, இது என் பையன், என் பையனுக்கும் உன் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பியாம்மா அப்படின்னு. அப்ப அந்த பொண்ணு அங்க வருவா. அம்மா அம்மா இந்த மாமா தான் பட்டாசு இதுல மாட்டிக்க தெரிஞ்ச என்னைய காப்பாத்தினார்மா அப்படின்னு சாவித்திரிகிட்ட சொல்லுவாங்க. என்னது என்னமோ ஒரு வீணை காண கேக்குதே, என்னது மருமகளா உன்னுடைய குழந்தையா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. உடனே அந்த குழந்தை பக்கத்துல வரும். அப்படியே கன்னத்தை தடவி, நீ உன் பேர் என்னம்மா அப்படின்னு. என் பேரு சாந்தி அப்படின்னு. சாந்தி யார் பேரு? சிவாஜி சாரோட மகள் பேரு. நெஜத்துல சிவாஜி சாரோட நெஜத்துல பொண்ணு பேரு சாந்தி. சாந்தி அந்த கேரக்டருக்கு சாந்தி. உங்க அம்மா என் வாழ்க்கையில எனக்கு கிடைக்காதத உனக்கு கிடைக்கணும்னு நினைச்சு இந்த பேர் வச்சிருக்கா போல இருக்கு. ஆமா நீ எப்படிம்மா இருப்ப அப்படின்னு சிவாஜி கேட்பாரு. ஏன் மாமா மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி எங்க அம்மாலாம் சொல்லுவாங்க. அப்படியா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே பண்ணி வைக்கிறேன்னா அப்படின்னு சாவித்திரி சொல்ல ரெண்டு குழந்தைங்களையும் தூக்கிக்கிட்டு எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே அப்படின்னு மலர்ந்தும் மலராதன்னு பாடல, மலர்களை போல் தங்கை பாடல. எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. நம்பிக்கை. கண்ணே போயிட்டாலும் கூட தாம் தங்கச்சி தன்னுடைய பையனுக்கும் அவளுடைய மகளுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டாலேன்னு கண்ணு பத்திலாம் அவர் கவலைப்படலை. எப்படியா இருந்தாலும் வாழ்க்கையில பொழைச்சி ஜெயிச்சிருண்டா திரும்ப, எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தா வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே அப்படின்னு சொல்லி அப்படியே சுருவாரு, அப்படியே விழுவாரு, அப்படியே செத்து போயிடுவாரு. அண்ணன் செத்து போயிடுவார். அப்படி அண்ணன் செத்து போன உடனே அண்ணான்னு ஒரு சவுண்டு கொடுத்து அப்படியே கட்டி பிடிப்பா அண்ணனை. கட் பண்றாங்க. கட் பண்ணா ஏரோப்ளேன்லேருந்து எம்என் ராஜா இறங்கி வருவாங்க. கட் பண்ணுவாங்க. கட் பண்ணினா தஞ்சாவூருக்கு போனார் இல்லையா ஜெமினி கணேசன், அவர் தன்னுடைய வீட்டுக்கு உள்ள வருவார். அப்படி வீட்டுக்கு உள்ள வரும்போது இவங்க இதுவரை பண்ணின நயவஞ்சகத்தை எல்லாம் ஒண்ணு விடாம அவங்களுக்குள்ளார பேசி கலந்துரையாடிப்பாங்க ஜெமினி கணேசனோட அத்தையும் எல்லாருமா. இப்போ இந்த விஷயமெல்லாம் அவர் ஒட்டு கேட்டவர், தெரிஞ்சுக்கிட்டவர். அவங்க அத்தையை கண்ணா பண்ண திட்டி வீட்டை விட்டு வெளியில போங்கன்னு சொல்லிடுவாரு. என் தங்கை ஏன் இப்படி ஒருத்தங்களை பிரிச்சிங்க நீங்க, இந்த பாவம் உங்களை சும்மா விடுமா, நீங்களும் ஒரு பொம்பளையா அப்படி இப்படின்னா கண்ணா முன்னாடி ஏசிட்டு, இவ இப்ப எங்க என் தங்கை, எங்க ராதா எங்க அப்படின்னாக்கா அண்ணன் அவனை போய் பாக்குறதுக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்ல ஜெமினி கணேசன் ஓடி வருவாரு. எம்என் ராஜன் ஃப்ளைட்லேருந்து இறங்கி இங்கே வருவாங்க. வந்து பார்த்தா சிவாஜி செத்துருப்பார். ராஜு அப்படின்னு சிவாஜியை பார்த்து கத்திக்கிட்டே ஜெமினி கணேசன், என்னதான் இருந்தாலும் ஆரோக்கிய நண்பன் இல்லையா, உயிர் தோழன் இல்லையா, அவர் வந்து கத்துவாரு. அத்தான் அப்படின்னு எம்என் ராஜன் வந்து கத்துவாங்க. ஐயா அப்படின்னு அந்த வேலைக்காரர் கத்துவாரு. எல்லாம் கத்தி எல்லாம் முடிச்சுட்டு ராதா ராதா அப்படின்னு எழுப்புவாங்க. அண்ணனோட கையை கோர்த்து கொண்டே தங்கையும் இறந்து போயிருப்பாள். உலுக்கி எடுத்துரும். இந்த படம் சாதாரண படமே இல்லைங்க. பாசத்துக்கான காவியம், குடும்பத்துக்கான வாழ்வியலுக்கான காவியம். தங்கைக்குன்றதுக்கு பதிலாக வேற ஒரு கேரக்டர் வைங்க, அண்ணன்னு வைங்க, அக்கான்னு வைங்க, பெரியப்பான்னு வைங்க, எந்த கேரக்டர் வச்சாலும் இப்படி ஒரு பாசம். இதுதான் டெம்ப்ளேட். ஆமா, அப்படியே ஃப்ரீஸ் ஆகி இருப்பாங்க. இந்த இடத்துல டைட்டில் கடைசியில போடுறது வார்த்தை, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். திருவள்ளுவர் திருக்குறளை கொண்டு வந்து டைரக்டர் சொல்லியிருப்பார். இந்த படத்தை பார்க்கிற போதெல்லாம் எனக்கு திருச்சியில பொன்மலையில நார்த் டி அப்படிங்கிற ரயில்வே காலனியில 57/9 அப்படிங்கிற வீட்டுல நாங்க குடியிருந்தப்ப எங்களுக்கு எதிர்த்தாப்புல இருந்த அந்த ரயில்வே குவார்டர்ஸ்ல இருக்கிற 12 வீடுகள் கொண்டது வந்து இது 55, 57, அது 56. அந்த 56ல அந்த பக்கத்துலேருந்து 4ஆம் நம்பர் வீடு, நாங்கள் 9ஆம் நம்பர் வீடு, அவங்க 4ஆம் நம்பர் வீடு. அந்த பக்கத்துல அங்க சரோஜினி அத்தை, சரோஜினி அத்தை அப்படின்னு ஒருத்தங்க இருந்தாங்க. அந்த சரோஜினி அத்தை, அவங்க யாரோ நாங்க யாரோ, ஆனா சின்ன வயசுல அந்த காலத்துல எல்லாம் அத்தை, மாமா, சித்தப்பா அப்படின்லாம் கூப்பிட்டு பழகுவோம்ல எல்லார்ட்டையும். அப்படி அவங்க வீட்டு, அவங்க வேற ஜாதி இனம் எல்லாமே இருந்தாலும் நம்ம அப்படிதானே ஒரு பந்தத்தோட பழகுவோம். சரோஜினி அத்தைக்கு என்னை ரொம்ப பிடிக்கும், என்னைய சரோஜினி அத்தைக்கு பிடிக்கும்னு அந்த குடும்பமே எங்களுக்கு அப்படி ஒரு பந்தம். சரோஜினி அத்தை வீட்டுக்கு போனாக்கா அங்க ஊஞ்சல் இருக்கும், ஊஞ்சல் ஆடுவேன். ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கும்போதே அவங்க முறுக்கு எடுத்து கொடுப்பாங்க, கடலை மிட்டாய் எடுத்து கொடுப்பாங்க, திராட்சை பழம் எடுத்து கொடுப்பாங்க. சாப்பிட்றா ramji அப்படின்னு சொல்லுவாங்க. என் மேல அவங்களுக்கு அவ்வளோ பிரியமா இருக்கும். டே இங்க வாடா, இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க, இன்னைக்கு நான் உனக்கு திருஷ்டி சுத்தி போடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தை அத்தைன்னு கூப்பிடுறேங்கிறதுனால அவங்க வீட்டுல விஜின்னு ஒரு அக்கா இருப்பாங்க. அத்தைய அவங்க பொண்ணை வந்து நான் விஜய் அக்கான்னு கூப்பிடுவேன். டேய் அத்தை அத்தைன்னு கூப்பிடுறதுனால உனக்கு பொண்ணு இல்லடா என்கிட்ட, உன்னை விட வயசு கூட இருக்கிற இவதான் இருக்கா என்ன அப்படின்லாம் கிண்டல் பண்ணுவாங்க என்னை. யோ ramjiக்கு பொண்ணு கொடுக்கணுங்கிறதுக்காகவே ஒண்ணு பெத்துக்குறியா அப்படின்னு வயசான அந்த ஐயாசாமி பிள்ளை, அந்த ஐயாசாமி பிள்ளை மாமாவை சரோஜினி அத்தை அது மாதிரி சொல்லுவாங்க. ஏன் சரோஜினி அத்தையை பத்தி இந்த இடத்துல சொல்றேன்னாக்க, சரோஜினி அத்தையோட அண்ணன் பெங்களூர்ல இருப்பாங்க. பெங்களூர்ல இருந்தாங்க. பெங்களூர்ல இருந்து அந்த அண்ணன் இங்க வந்துட்டாருனாக்க அவ்வளவுதான், ramjiயாவது பூம்ஜியாவது யாரையும் எல்லாரையும் மறந்துடுவாங்க. அண்ணன் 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 அண்ணன்ட்டு அண்ணன் கூடவே தான் இருப்பாங்க. அண்ணன் கூட கூட்டிட்டு கோயிலுக்கு போறது என்ன, சமயபுரம் போறது என்ன, ஸ்ரீரங்கம் போறது என்னன்னு இருக்கும். அதே போல ஒரு மாசம் கோடை விடுமுறை வந்துருச்சுனாக்க ஒரு மாசம் பெங்களூர்ல போய் அண்ணன் வீட்டுல இருப்பாங்க. அந்த அண்ணன் ரொம்ப சீரியஸா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சரோஜினி அத்தை எல்லாருமே பெங்களூர் போய் அண்ணன் சாக கிடக்கிற அண்ணனை போய் பார்க்க போனாங்க. அப்ப 6வது நாள் ஆஸ்பத்திரியில இருந்தவங்க செத்து போயிட்டாங்க. சரோஜினி அத்தையோட அண்ணன் செத்து போயிட்டாங்க. அன்னைக்கு இரவு வீட்டில் வச்சிருந்துட்டு அடுத்த நாள் சரோஜினி அத்தையோட அண்ணனை அடக்கம் பண்றதுக்கு எரி விட்டுறதுக்கு கூட்டிட்டு தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போயிட்டு எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. எல்லாரும் குளிச்சுட்டாங்க. சரோஜினி அத்தையும் குளிக்கிறாங்க. குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே உட்காந்துருந்தாங்க. அடுத்த கால் மணி நேரத்துல அண்ணனையே நினைச்சிட்டு இருந்த அந்த சரோஜினி அத்தையும் இறந்து போயிட்டாங்க. இது கதை இல்லை, சத்தியமா என் வாழ்க்கையில நான் பார்த்து வியந்து நெகிழ்ந்து போனேன். அப்படி ஒரு அண்ணன் தங்கை உறவை பாசமலர்ல எப்படி நான் பார்த்தனோ அங்க நான் பார்த்தேன். சரோஜினி அத்தையாவும் அவங்க அண்ணனையும் நான் பார்த்தேன். அப்படி ஒரு எனக்குள்ளார ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய பாசமலர் திரைப்படம் உங்களுக்கும் நிச்சயமா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். சரி, இதுல மெல்லிசை மன்னர்கள் என்ன மேஜிக்லாம் பண்ணாங்க, கவியரசு கண்ணதாசன் எப்படிப்பட்ட பாட்டெல்லாம் கொடுத்துருக்கு. 63 வருடங்கள் கழித்து பாசமலர், ராஜு, ராஜசேகர், ராஜா, ராதா, அந்த அண்ணன் தங்கை கண்ணதாசனுடைய ஜாலம், அந்த இசையோட லீலை. அடுத்த வீடியோல பேசுறேன். வணக்கம்.